காமராஜர் நற்பணி இயக்கம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 3000 நபர்களுக்கு கரும்பு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் நடைபெற்றது. தொடர்ந்து 5வது ஆண்டாக பொதுமக்களுக்கு கரும்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளை காமராஜர் நற்பணி இயக்கம் சார்பில் செய்து வருகின்றனர். நிகழ்ச்சிக்கு தலைவர் அன்பு தலைமை தாங்கினார். செயலாளர் சிவபாலன், தொழிலாளர் ஜெகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஏராளமான பொதுமக்கள் கரும்புகளை வாங்கி சென்றனர். நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் நகர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார நாடார் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கரும்புகளை வழங்கினர். உடன் Jose, Lawrence, Govindaraj, R S. Pandian, Stephen, Bhaskar, Chithirai Sekar, Bhaskar, Koilraj, Vellaipandi, Ganesan, Raja, Sudhan, Vasithan உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து ஒரு 5 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். வந்து இன்னும் நாங்கள் வந்து எங்கள் நான் இதோட சிறப்பாக நான் எங்கள் நண்பர்கள் மூலமாக இன்னும் இதோட சிறப்பாக செய்வோங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் வந்து.